Let the world hear his word.
24 மூப்பர்களும் தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்தின் முன்பாக வைத்து, கர்த்தாவே, தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராயிருக்கிறீர் என்றார்கள். வெளிப்படுத்தல் 4வது அதிகாரம் 10 மற்றும் 11வது வசனங்கள். பீட்டர் கிரீஃப்ட் என்பவர் லத்தீன் கலாச்சாரத்தில் மன்னர்களை அடக்கம் செய்யும் போது நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி கூறினார். ஆஸ்திரியா தேசத்து மக்கள் தங்கள் மன்னன் மரித்தபோது அவருடைய சவப்பெட்டியை எடுத்துக்கொண்டு அங்கிருந்த ஒரு மடாலய கோவிலுக்கு சென்றார்கள். அந்த மடாலய கதவை தட்டிய போது உள்ளே இருந்து, ஆலயத்தின் வெளியே வாசலில் இருப்பது யார் என்று ஒரு சத்தம் கேட்டது. அதற்கு ஜனங்கள் மன்னன் கார்ல் என்று பதிலளித்தார்கள். உடனே எங்களுக்கு அப்படி ஒரு நபரை தெரியாது என்று உள்ளே இருந்து பதில் வந்தது. எனவே அந்த மக்கள் மீண்டும் கதவை தட்டினார்கள். வெளியே இருப்பது யார் என்று மீண்டும் மடாதிபதி கேட்டார். மக்கள் மீண்டும் அவரிடம் மன்னன் கார்ல் என்று பதிலளித்தனர். இப்படி ஒரு நபரை எங்களுக்கு தெரியவே தெரியாது என்று மீண்டும் கூறிவிட்டார். மீண்டும் அந்த மக்கள் கதவை தட்டிய போது மீண்டும் மடாதிபதி அதே கேள்வியை கேட்டார். இம்முறை மக்கள் மன்னன் காரல் என்று சொல்லாமல் காரல் என்று மட்டும் சொன்னார்கள். உடனே அந்த கதவு திறக்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மை மண் என்று நினைவு கூறுகிறார் என்று வேதவசனம் கூறுகிறது. இதை போலவே பரலோக ராஜ்யத்திலும் நம் கிரீடங்கள், பெருமைக்குரிய அடையாளங்கள் எதுவுமே செல்லாது. அங்கு இயேசு கிறிஸ்து ஒருவரே ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தாவாக வீற்றிருக்கிறார். பரலோகத்தில் 24 மூப்பர்களும் தேவரீர் ஒருவரே சகல துதியும் கனமும் மகிமையும் பெற பாத்திரராய் இருக்கிறீர் என்று தங்கள் கிரீடங்களை கழற்றி வைத்துவிட்டு சொன்னார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவேதான் யோவான் ஸ்நானகனும் அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று கூறினார். அப்போஸ்தலனாகிய பவுலும் பர்னபாவும் ஒருமுறை லீஸ்திராவிலே சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினார்கள். லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாயிருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து, ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டு என்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னார். உடனே அவன் குதித்து எழுந்து நடந்தான். பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு, தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து நம்மிடத்திலே இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று லிக்கவோனியா பாஷையிலே சத்தமிட்டு சொல்லி பர்னபாவை யூப்பித்தர் என்றும் பவுல் பிரசங்கத்தை நடப்பித்ததினால் அவரை மெர்க்குரி என்றும் சொன்னார்கள். அல்லாமலும் பட்டணத்துக்கு முன்னே இருந்த யூப்பித்தருடைய கோவில் பூஜாசாரிகள் எருதுகளையும் பூமாலைகளையும் வாசலண்டையிலே கொண்டு வந்து ஜனங்களோடு கூட அவர்களுக்கு பலியிட மனதாய் இருந்தார்கள். ஆனால் அப்போஸ்தலராகிய பவுலும் பர்னபாவும் அந்த மகிமையை தாங்கள் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு கூட்டத்துக்குள்ளே ஓடி உரத்த சத்தமாய், மனுஷரே, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்கள் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர்தானே.
நீங்கள் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம். சென்ற காலங்களில் அவர் சகல ஜனங்களையும் தங்கள் தங்கள் வழிகளிலே நடக்க விட்டிருந்தும் அவர் நன்மை செய்து வந்து வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அவர் தம்மை குறித்து சாட்சி விளங்க பண்ணாமல் இருந்ததில்லை என்றார்கள். இவ்வளவு சொல்லியும் தங்களுக்கு ஜனங்கள் பலியிடாதபடிக்கு அவர்களை அமர்த்துகிறது கடினமாயிருந்தது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு தரும் கிருபைகள் வரங்கள் எல்லாவற்றிற்கும் சொந்தக்காரர் தேவன் ஒருவரே. ஆகவே அதன் மூலம் நமக்கு வரும் மகிமையையும் கனத்தையும் நாம் தேவனுக்கு கொடுக்க மறக்கக்கூடாது. ஆம், தேவரீர் ஒருவரே சகல கனத்தையும் துதியையும் மகிமையையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராயிருக்கிறீர். God bless you. Have a blessed day.